Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே இருக்கிறார். அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஆக 4ஆம் இடம் 5ஆம் இடங்களிலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வர இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்திலிருந்த பின்னடைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். மேலும் நண்பர்களுடைய உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்திருந்தீர்களா நிச்சயமாக கிடைக்கும். மேலும் வங்கிகள் மூலமாக கடன் உதவி எதிர்பார்த்தீர்களே ஆனால் அதுவும் நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குருபகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல குருபகவான் இருப்பது மிக மிக சிறப்பானது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதற்குரிய முகாந்திரங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ சுபகாரியங்கள் நடக்க இருந்தால் அது நிச்சயமாக இந்த மாதமே எதிர்பார்க்கலாம். அதற்கான உத்திகள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புரட்டாசி மாதமாக இருந்தாலும் சுபகாரியம் நடக்காவிட்டாலும் அதற்குரிய முகாந்திரங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருபகவான் வந்து 8ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே கடன் சுமைகள் விரைவில் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்குரிய வருமானத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள்.
நிச்சயமாக அது கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குருடைய பார்வை இருக்கிறது. தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வ சிந்தனை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் புதிய முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சுக்கிரன் கேது இருப்பது தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கிடைத்த உதவியை கொண்டு தொழில் விருத்தியை நீங்கள் செய்து கொள்ளலாம். 5ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறார். அதுவும் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகவே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தைகள் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. 5ஆம் இடத்தில் இருக்கிற சூரியன் புதன் இந்த மாதம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி நீங்கள் தாராளமாக பேசலாம். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நீச்சமாக போனாலும் அவர் உச்சம் பெற்ற புதனுடன் இருப்பதனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி இந்த மாதம் நீங்கள் தாராளமாக பேசலாம். அது விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. மேலும் 5ஆம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பது புத்திசாலித்தனுடன் செயல்பட்டு காரியத்தை நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். 6ஆம் இடத்திலே செவ்வாய் இருப்பது பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனால் மனைவியின் மூலமாக செலவினங்களாகும். மனைவிக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்படும். இருந்தாலும் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஆயுளுக்கு கண்டம் எதுவும் கிடையாது. 10ஆம் இடத்தில் ராகுவான் இருப்பது தொழில்துறை அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சியும் கூடவே இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் தேடி வரும். தாராளமாக வெளிநாடு சென்றுவிட்டு வரலாம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். தொழிலாதிபதி பாக்கியாதிபதி உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையில நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குரிய செவ்வாய் 6ஆம் இடத்திலே இருப்பது உங்களுக்கு தொழில்துறையிலே நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் தொழில்துறையிலே பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனால் மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும் என்று கூறியிருந்தேன். அதற்கு பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு பொதுவாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காகவும் குழந்தைகள் நன்றாக படிப்பதற்காகவும் ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழியில் பார்த்தோமேயானால் கிருத்திகை 2, 3, 4 பாதங்களிலே பிறந்த அன்பர்களுக்கு அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் என்பது அக்டோபர் 10ஆம் தேதி வருகிறது. அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிருத்திகை சேர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான சங்கடங்களும் போக்குகின்ற சதுர்த்தி. அன்றைய தினத்திலே மாலை நேரத்திலே விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம் அல்லது பழங்கள் நைவேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்து சங்கடங்களும் நிவர்த்தியாகி நல்ல வெற்றியும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். மேலும் கிருத்திகையில பிறந்தவர்கள் அந்த சங்கட சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகரை வணங்கிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வமான முருகனையும் வணங்கிவிட்டு வாருங்கள். நினைத்த காரியங்கள் கைகூடும்.
அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 11 சனிக்கிழமை என்றது மந்த ரோகிணி என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. அதாவது சனிக்கிழமை ரோகிணி சேர்ந்தால் மந்த ரோகிணி. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு 10 மடங்கு அதிகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக அன்றைய தினம் மாலை நேரத்தில் அம்பாளுக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும், எல்லா விதமான தோஷங்களும் விலகும். முக்கியமாக சனி தோஷங்கள், அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி தோஷங்கள் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் சனி கெட்ட இடங்கள் இருந்து அதனால் தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள்லாம் விலகும். மேலும் அன்றைய தினம் வெதிபாத சிராத்தம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது முன்னோர்களுடைய சாபங்கள் இருந்தால் அதற்கான தோஷ பரிகாரமாக ரோகிணி நட்சத்திரம் கூடிய அக்டோபர் 11ஆம் தேதி சனிக்கிழமை என்று தில ஹோமங்கள், தில தர்ப்பணங்கள் செய்யலாம், சிராத்தங்கள் செய்யலாம், முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக அவர்கள் என்ன நினைத்தார்களோ அந்த செயல்களை நீங்கள் செய்து காட்டலாம். அடுத்து ரிஷபராசியிலே பிறந்து மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை என்று சஷ்டி, அதாவது கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை ஆராதனை செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினமே சப்தமி தீயும் கூடுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சப்தமி சேர்ந்தால் பானு சப்தமி என்று கூறுவார்கள். சூரிய வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று, அதுவும் மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் அன்றைய தினத்திலே ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி அன்று அருகில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு சிகப்பு புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்துவிட்டு அதன் பிறகு முருகனையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எல்லாவற்றிலும் நன்மைகளும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இந்த மாதத்தில் மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து 9 நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால், கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா, கர்நாடகா போன்ற நாடுகளிலே போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி 1ஆம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி 8ஆம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் 24 புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 13ஆம் தேதி செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுப காரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.